வணக்கம் ஓபிஎஸ்க்கு சோதனை மேல் சோதனை தான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது சோதனையான காலகட்டம் தான் பயங்கரமான பிரச்சனைகளை ரொம்ப சிரிச்சுக்கிட்டு பாஜா ரஜினிகாந்த் மாதிரி சமாளிச்சுட்டு இருக்காரு வெளியே சொல்ல முடியாத வேதனையோடு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது அவருக்கு பலாப்பழம் சின்னம் கொடுத்தாச்சு அந்த சின்னத்தை எப்படியா ரீச் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் இருக்கும்போதே பத்து நிமிஷத்துலேயே பலாப்பழம் சின்னம் ராமநாதபுரம் அந்த தொகுதி ஃபுல்லாகவே போயிடுச்சு அந்தளவுக்கு ரீச் பண்ணிட்டாங்க அவர்களுடைய ஆதரவாளர்கள் தொண்டர்கள் எல்லாமே சரி இவ்வளோ சீக்கிரமாக பண்ணிவிட்டாங்க நம்ம தேர்தல் பெட்டி வரும்ல ஏ மிஷின் அந்த மிஷினில் எந்த இடத்துல நம்ம பேர் இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பாக்ஸில் இருபத்தி ரெண்டாவது நம்பரில் பலாப்பழம் சின்னத்தான் வச்சுருக்கிறாங்க இது என்னையாவது குழப்பம் ஒரு பாக்ஸில் வச்சுருந்தாலே குழப்பமாக இருக்கும் இது ரெண்டாவது பாக்ஸில் இருபத்தி ரெண்டாவது சின்னமாக அதை தேடி கண்டுபிடிச்சி வைக்கணும் பலாப்பழம் சின்னதாக போட்டிருப்பாங்க அந்த சைடு ஃபுல்லாக கிராம மக்கள் தான் பலாப்பழ சின்னத்தை அவங்க ஞாபகத்தில் வச்சுருப்பாங்க அடிக்கிற வெயில் வரிசையில நின்று அவங்க ஓட்டு போடுறதுக்குள்ள கிறு கிறு குறுன்னு கிறு கிருத்து போயிடும் போய் அங்க போய் பெட்டியை பார்க்கும்போது எல்லாமே பலாபலமா தான் தெரியும் இது இல்லாம கூட சேர்ந்து ஒரு அஞ்சு ஓபிஎஸ் போட்டி போட்டாங்கல்ல அவங்களுக்கு எல்லாம் ஓபிஎஸ்ஸுக்கு முன்னாடி கொடுத்துருக்காங்க என்ன கேட்டால் அகர வரிசைப்படி கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்லிருச்சு சரி விடுங்க இதை ஏன் நம்ம பார்த்துருவோம் இதெல்லாம் ஒரு பிரச்சனையா எல்லாத்தையுமே நம்ம சமாளிப்போம்ல அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் ஆதரவுல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி ரெண்டாவது நம்பர் விஷயத்தை மிகப்பெரிய பெரிய அளவில் கொண்டு போயிட்டாங்க சரி அமித்ஷா பிரச்சாரத்துக்கு வரேன்னு சொன்னார் அவர் வரல அவரும் வந்து ஓபிஎஸ்க்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணுற மாதிரி தெரியல அவர் வரல உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டாரு அதை தாண்டி வேறு காரணங்கள்லாம் சொல்கிறாங்க வட மாவட்டங்களில் அவர் கவனம் செலுத்தணும் வட மாவட்டங்களில் பாஜக ஆதரவு குறைஞ்சிக்கிட்டே வந்துகிட்ருக்கு அதனால் அவர் அங்கே கவனம் செலுத்துறதுல அதிக ஆர்வம் காட்டிகிட்டு இருக்காரு தமிழ்நாடு பிரச்சாரத்தை பிரதமர் பார்த்துக்கிட்டோங்கிற மாதிரி விட்டுட்டாரு அப்படிங்கிற மாதிரி தெரியுது சரி பிரதமர் தமிழ்நாடு பிரச்சாரத்துக்கு வராருல விருதுநகர் வரைக்கும் வராரு ராதிகா சரத்குமாரை வந்து பிரச்சாரத்துக்கு வராரு வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு போறாரு பக்கத்தில் இருக்க ராமநாதபுரம் ஓபிஎஸ்ஸு நம்மால் அவர் நிற்கிறாரு அவருக்கு வந்து ஒரு பிரச்சாரத்தை பண்ணிட்டு போயிடலாம்ல ஆனால் பண்ண மாட்டேங்கிறாரு இப்போ வந்து அங்கே வரல அப்படிங்கிற மாதிரி தெரியுது என்னடா இது கொடுமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் கொடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணிகிட்ருக்காரு இப்போ வந்து ராமநாதபுரத்தில் வந்து மொத்த பூத்துகள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது பூத்துகள் இருக்குது இந்த பூத்துகளுக்கு ஆட்களை கொண்டு போடணும் ராமநாதபுரம் வந்து அவருக்கு சொந்த தொகுதியும் கிடையாது சொந்தமும் கிடையாது அங்கே போய் நிற்கிறார் மக்களை நம்பி போய் நிற்கிறார் எனக்கு அநியாயம் விளைத்து விட்டார்கள் எடப்பாடி பழனிசாமி தரப்பினார் அதனால் எனக்கு ஒரு நியாயம் வேணும் அதுக்காக தான் நான் இந்த தேர்தல் களத்தில் மக்கள் செல்வாக்கை உறுதிப்படுத்துறதுக்காக நான் நிற்கிறேன் அப்படின்னு போய் சொல்லி நின்ட்டார் இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது பூத்துகளுக்கு ஆட்களை போடணும் எப்படி போடுறது வெளியாட்களை கொண்டாந்து போடவும் முடியாது அதனால என்ன பண்ணுறது தேனி ஆலங்குடி பட்டுக்கோட்டை இந்த பகுதியிலேருந்து ஆட்கள் எல்லாம் கொண்டு வராங்க கொண்டு வந்து இறக்கி ஏ இந்த புத்தணி பார்த்துக்கியா ஏ இந்த புத்தணி பார்த்துக்கியா ஓ கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துடாதீங்கயா கொஞ்சம் அப்படியே நிதானமாக இருங்கியா அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ்லாம் பண்ணி பூத்து கமிட்டிக்குலாம் ஆட்களை நிரப்புனா தேர்தல் விதிமுறைன்னு ஒன்று இருக்குல்ல பிரச்சார தேதி முடிஞ்ச உடனே வெளியாட்கள் எல்லாமே என்ன செய்யணும் பெட்டிப்படிகளாம் மூட்டை கட்டிட்டு கிளம்பிடணும் அப்படி கிளம்ப முடியுமா கிளம்பி விட்டாதான் உண்டு ஆனா இப்போ எம்பி தர்மர் என்ன சொல்றாரு ராஜ்யசபா எம்பி தர்மர் நான் பாத்துக்கிறேன் நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க நான் வந்து இங்கே தானே முதுகலத்துல தானே இருக்கிறேன் ஒன்றும் பிரச்சனை கிடையாது நான் பாத்துக்கிறேன் ஒன்றும் இது இல்லை நம்ம பசங்கள்லாம் இருக்கிறாங்க நம்ம ஆட்கள்லாம் இருக்காங்க ஒவ்வொரு பூத்துலேயும் நம்ம ஆட்களை கொண்டு போய் அங்கே ஒப்பிடலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காரு இப்போ இதுதான் அவருக்கு பிரச்சனையாக இருக்குது பூத்து கமிட்டியில் ஆட்கள் போடுறதில் கம்மியாக இருக்கிறாங்க அங்கே ராமநாதபுரத்தில் இருக்கிறவங்க யாராவது இருந்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கா அப்படிங்கிறத தெளிவுபடுத்துங்க ஏன்னா பூத் கமிட்டி ஓபிஎஸ் அப்படிங்கிறதுக்கு பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க இது பூத் கமிட்டியில் ஆட்கள் இல்லை அப்படின்னா கடைசி நேரத்தில் அது மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஓபி கொடுத்துரும் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் ஆதரவு நிறைய பேர் வந்து சொல்றாங்க அதனால அது வந்து ஓபிஎஸ் ஆதரவு அது கண்டிப்பாக செய்யணும் அப்படிங்கிறது தெளிவுபடுத்தும் அப்புறமா என்ன ஓபிஎஸ்க்கு இந்த ரெண்டு விஷயங்களை மட்டும் பண்ணிட்டார் அப்படின்னா வெற்றி உறுதி தான் அப்படிங்கிற மாதிரி ஓபிஎஸ் தரப்புல சொல்லிட்டு இருக்காங்க பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நன்றி வணக்கம்